Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 0 12 ஆல் போர்டு 0 802 பாக்ஸ் கொடுத்தேன். 01 AB 612 box diamonds கொடுத்தது. நானும் ப்ளே பண்ண நம்பர் இது வரவே இல்லை. ஆனால் இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இங்கே மேட்ச் ஆகாது. 5 5 25, இந்த 0 25 வந்ததே இல்லை. பிடி பாக்கியமித்ராவோ என்ன வருது. Draw number 1 Mr Thozha our channel. A board 418, B board 08, C board 01, all board 108, box 400, 801 box 2 number. APPCAC 2 digit 00 01 10 80 81 18 08 04 40. Number கம்மியாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள். 3 டிஜிட் 400 401 480 81 box 100, 101, 80, 81. Box 800, 801, 880, 81. Box. இந்த நாலு நம்பர், இந்த நாலு நம்பர், இந்த நாலு நம்பர், ஏதாவது நாலு நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். ஏதாவது நாலு நம்பர் சூஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். All the best, good luck.